என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கருத்துரை என்பது போராடு, போராடினால் மட்டுமே உன் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பதை வலியுறுத்தி சொல்லப்பட்ட கருத்துரை. இதன் தலைப்பு எப்படி உருப்படும் மனித இனம். நான் இதை ஒரு கேள்வியோடு தான் தொடங்குகிறேன். தலைப்பு எப்படி உருப்படும் மனித இனம். உரிமைகளை காக்கா காக்க போராட வேண்டும். போராடாவிட்டால் உரிமைகள் பறிபோகும். உரிமைகளை காக்க போராட வேண்டும். போராடாவிட்டால் உரிமைகள் பறிபோகும். இனி உரிமைகளை தக்க வைக்கவும் போராடு. தமிழா, இதுவே உனக்கான நிலைப்பாடு. இனி உரிமைகளை தக்க வைக்கவும் போராடு. தமிழா, இதுவே உனக்கான நிலைப்பாடு. எங்கும் சூழும் சூழ்ச்சி, அதை முறியடிக்காமல் இல்லை வளர்ச்சி. எங்கும் சூழும் சூழ்ச்சி, அதை முறியடிக்காமல் இல்லை வளர்ச்சி. அதற்கு விழிக்கட்டும் உன் எழுச்சி. ஆனால் ஒருபோதும் தமிழனே கொள்ளாதே தளர்ச்சி. அதற்கு விழிக்கட்டும் உன் எழுச்சி. ஆனால் ஒருபோதும் தமிழனே கொள்ளாதே தளர்ச்சி. தீட்டிக்கொள் உன் அறிவை, காரணம் புது புது போதைகளின் வருகை. தமிழனே தீட்டிக்கொள் உன் அறிவை, காரணம் புது புது போதைகளின் வருகை. இதற்கு இல்லை எல்கை, இது அழிக்க துடிக்கும் உனது அறிவை. இதற்கு இல்லை எல்கை, இது அழிக்க துடிக்கும் உனது அறிவை.
இன்னும் கொடுமைகள் கூடும் நாளை, கூர்படட்டும் உன் மூளை. தமிழா, இன்னும் கூடும் கொடுமைகள் நாளை, கூர்படட்டும் உன் மூளை. உன்னில் வளரணும் தன்னொழுக்கம், இனி அதுதான் போதையலை தவிர்க்கும். உன்னில் வளரணும் தன் ஒழுக்கம், இனி அதுதான் போதையலை தவிர்க்கும். போதையில்லாத சமூகம் உருவாக்குமா இந்த உலகம்? போதையில்லாத சமூகமும் உருவாக்குமா இந்த உலகம்? போதையால் தினம் தொடரும் கலகம், இதில் எப்படி உருப்படும் மனித இனம்? போதையால் தினம் தொடரும் கலகம், இதில் எப்படி உருப்படும் இந்த மனித இனம்? எனவே மனித இனமே, உனக்கான கூறு என்பது உழைப்பு, அதில் கொல்லக்கூடாது சலிப்பு. அதை நோக்கியே செல்லட்டும் உனது உணர்வின் துடிப்பு என்று ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு இக்கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.